அஜித் அமராவதி முதல் vidamuyarchi வரை அவரின் பயணம், the transformation. 93ஆம் ஆண்டு அமராவதி, 94 பவித்ரா, 95 ஆசை, 1995 ராஜாவின் பார்வையிலே, 96 வான்மதி, 96 காதல் கோட்டை, 97 உல்லாசம், 98 காதல் மன்னன், 98 அவள் வருவாளா, 99 வாலி. 25வது படம் அமர்க்களம். 2000 ஆண்டு முகவரி, 2001ஆம் ஆண்டு தீனா, அதே ஆண்டு சிட்டிசன், 2002ஆம் ஆண்டு ரெட், 2002ஆம் ஆண்டு வில்லன், 2003ஆம் ஆண்டு ஆஞ்சநேயா, 2004ஆம் ஆண்டு ஜனா, 2004ஆம் ஆண்டு அட்டகாசம், 2005 ஜி, 2006 வரலாறு, 2007 ஆழ்வார், 2007 பில்லா, 2008 ஏகன், 2010ஆம் ஆண்டு அசல். 50வது படம் 2011ஆம் ஆண்டு மங்காத்தா, 2012ஆம் ஆண்டு பில்லா 2, 2013ஆம் ஆண்டு ஆரம்பம், 2014ஆம் ஆண்டு வீரம், 2015ஆம் ஆண்டு என்னை அறிந்தால் மற்றும் வேதாளம், 2017ஆம் ஆண்டு விவேகம், 2019ஆம் ஆண்டு விஸ்வாசம் மற்றும் நேர்கொண்ட பார்வை, 2022ஆம் ஆண்டு வலிமை, 2023ஆம் ஆண்டு துணிவு, 2025 vidamuyarchi.